ஆஹ் நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, சில பண்ணி சில பண்ணி இந்த செனப்பண்ணி இந்த செனப்பண்ணி இந்த செனப்பண்ணியால நம்மளுக்கெல்லாம் ஒரு அசிங்கமா இருக்கு. என்ன பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள், நம்ம பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பண்ணியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. ஆஹ் கண்ட கண்ட இளவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க மயிர் அரக்கங்க. அட அட விளங்காத பையல, பண்ணி பையல, பண்ணி பையல, நீ எதுக்குல வாயை தேவலாம் பேசிட்டு இருக்கா? அது ஒன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல. பண்ணி பையல, பண்ணிக்கு பிறந்த பண்ணி பையல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். ஆஹ் நீ டைரக்டரா பேசுறா, அதுக்கப்புறம் நம்ம சூரியன் என்ன பேசுறா, என்ன நடிக்கும் பேசுறா. ஆஹ் நடிப்பு அரக்கண நடிக்கணும், நடிப்பு புடுங்கி நீ செத்த பையல, செத்த பையல, பண்ணிக்கு பிறந்த பண்ணி பையல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும், வாயை சும்மா இருக்க முடியல. ஏன்னா ஒன்னால வந்து இன்ஸ்டாகிராம இருக்கிற சில ஆள்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல, கேவலமா இருக்குல்ல. பண்ணி பையல, தன் இந்த தற்குறிம்பாங்க, இந்த தன்னைத்தானே பெருமையா பேசுறவங்க. அட விருதா பையல, நீலாம் நடிப்பு அரக்கனாச்சுன்னா அப்ப சிவாஜி கணேசன் எங்கெல்லாம் போன வரலாம். ஆஹ் அவர் கால் தூசிக்கு பெரியவா நீ, விளங்காத பையல, விளங்காத பையல. நான் நாங்களும் கொஞ்சம் பொறுத்தா இருக்கோம். கண்ட இளவ பேசிட்டு கண்ட இதை பேசிட்டு அலையிறான் பாருங்க. ஆஹ் இவ்வளவு ஒரு ஆளு ரிப்போர்ட்டரா பேசுறா, மீடியாவை பேசுறா, அதை பேசுறா, மீடியாஸ் எல்லாம் வந்திருக்கோம் நம்ம. ஆஹ் ஏ விளங்காத பையல, மீடியா இல்லாம நம்மளே கிடையாது தெரியுமா? விளங்காத பையல, மீடியாவில பேசுறதுக்கு தகுதி உனக்கெல்லாம் இருக்கு, தகுதி தகுதி கேட்ட பையல, மூஞ்சி மோரையும் பாரு. அலுவன அலுவன தர்பூசணி, அட அலுவன தர்பூசணி. சூர்யா சார் பண்ண விஷயத்த நீ பண்ணிக்கிட்டு, ஆஹ் என்னைக்குமே கண்டென்ட் வந்து தானா பண்ணணும்ல, அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு பண்ணி பையல நீ அவங்களே பேசுறிய. ஆஹ் சூர்யா சார் எனக்கு கீழே அங்க ஆட விளங்காத பையல. ஆஹ் உன் நடிப்பு உன் மூஞ்சி மோரையும் பார்த்தாலும் கேவலமா இருக்கு. நீ உண்மையான டாக்டரா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல, இதை விசாரிக்கணும் முதல்ல. ஆஹ் டீசெண்டா டாக்டர்னா இந்த மாதிரி தற்குறியா பேச மாட்டாங்க. டாக்டர் படிச்ச ஆட்கள் எவ்வளவு கௌரவமா எவ்வளவு டீசெண்டா இருப்பாங்க. அட தற்குறி பயல, தற்குறி பயல.
திவாகர் எனும் இன்ஸ்டாகிராம் பிரபலம் தன்னை மகா நடிகர் என்றும் நடிகர் சூர்யாவை விட நான் தான் பெரிய நடிகர் என்றும் பேசிக் கொண்டிருக்கிறான். தற்போது பைத்தியக்காரத்தனமாக நடிகர் சாந்தனுவை பற்றி பேசி சர்ச்சையில் சிக்கிய சக்கையாக மாறி இருக்கிறான். இந்த தன்னைத்தானே வாட்டர் மெலன் ஸ்டார் என்று சொல்லிக் கொள்ளும் திவாகர்.